மலை வளங்கள் சூழ்ந்த குளிர்ச்சி பொருந்திய இனிய மாவட்டம் இந்த கோவை மாவட்டம். கல்வி வளமும் தொழில் வளமும் கொண்ட தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டரான இந்த கோவை கொஞ்சம் கொங்கு தமிழை கொண்டது. தமிழ் செம்மொழி மாநாட்டை கண்டது. பலமுறை கோவைக்கு நான் வருகை தந்து பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வச்சிருந்தாலும் இன்னைக்கு மக்களுடன் முதல்வர் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கேன். சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல கடந்த 4ஆம் தேதியோடு புயலோடு கூடிய பெருமழை பெய்தது. 47 ஆண்டு காலம் இல்லாத அளவுக்கு மழை பெய்தது. அதை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடவும் மழைக்கு பிறகு போர்க்கால அடிப்படையிலும் செயல்பட்டு அரசு எதிர்கொண்டுச்சு. கடுமையான மழை ஒரு நாள் முழுக்க பெய்தது. மழை நின்னதும் நிவாரணப் பணிகளை நாங்கள் தொடங்கிட்டோம். மறுநாள் காலையிலே முக்கிய சாலைகள்ல போக்குவரத்து சீர் செய்யப்பட்டுச்சு. பெரும்பாலான பகுதிகளுக்கு மின் இணைப்பானது 3 நாட்களுக்குள்ள கிடைச்சது. புறநகர்ல ஒரு சில பகுதிகள் நீங்களாக 4-5 நாள்ல மற்ற அனைத்து பகுதிகளிலும் இயல்பு வாழ்க்கை திரும்பிச்சு. அந்த மாவட்டத்து மக்களுக்கு 6000 ரூபாய் இழப்பீடு அறிவிச்சு நேற்று நானே தொடங்கி வச்சேன். இதுக்கிடையில 2 நாளா தென் மாவட்டங்கள்ல கடுமையான மழை பெய்து வருது. அரசு இயந்திரம் முழுமையா தென் மாவட்டங்கள்ல குவிக்கப்பட்டிருக்கு. நேற்றுக்கும் இன்னைக்கு காலையில இங்க வர்ற வரைக்கும் அதிகாரிகள் அமைச்சர்களோடு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தேன்.
சென்னையில் செயல்பட்டதை போல அந்த அனுபவங்கள் கொண்டு இன்னும் சிறப்பாக செயல்பட்டு தென் மாவட்ட மக்களை காப்போம், இது உறுதி. திராவிட மாடல் அரசினுடைய முன்னோடி திட்டங்கள் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், மகளிர் விடியல் பயணம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், நான் முதல்வன், இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48, புதுமை பெண் திட்டம்னு பல்வேறு மக்கள் நல திட்டங்கள் மூலமா சமுதாயத்தில் ஏழை எளிய விளிம்பு நிலை மக்கள், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள் நலிவுற்று எல்லா தரப்பு மக்களோட காவலனா நம்ம திராவிட மாடல் அரசு செயல்பட்டு வருது. இந்த திட்டங்களோட பயன்கள் எல்லாம் கடைகோடி மனிதருக்கும் போய் சேர்க்கணும்னு அப்படிங்கிற எண்ணத்தோட ஆய்வு செய்ய கள ஆய்வில் முதலமைச்சர் திட்டத்தை தொடங்கின. நானே சம்பந்தப்பட்ட மாவட்டங்களுக்கு நேரடியாக போய் கள நிலவரங்களை ஆய்வு செஞ்சேன். மண்டல வாரியா கூட்டங்கள் நடத்தி அறிவுரைகளை வழங்கி கொண்டு வருகிறேன். அந்த ஆய்வுகள் மூலமா பொதுமக்கள் பயனடைகிறத பார்க்க முடிகிறது. பொதுமக்கள் அரசு அலுவலகங்களுக்கு போக வேண்டிய அவசியமின்றி பெரும்பாலான அடிப்படை சேவைகள் இணையதளம் வழியா வழங்கப்பட்டு வருது. மக்கள் அடிக்கடி அணுகிற துறைகள் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சித்துறை, நகராட்சி நிர்வாகத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை, பிற்பட்டோர் மிகவும் பிற்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, கூட்டுறவுத்துறை, சிறு குறு நடுத்தர தொழில்கள் துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, எரிசக்தி துறை ஆகிய 13 அரசு துறைகள் மூலம் மக்களுக்கு பல்வேறு சேவைகள் செய்யப்படுகிறது. இந்த சேவைகளை பெறுவதில் அடித்தட்டு மக்கள் சில சிரமங்களை எதிர்கொள்றாங்கன்னு அரசுக்கு தெரிய வந்துச்சு. இந்த சேவைகளை இணையதளங்களில் பதிவேற்றம் செய்யுதல், தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதுல மக்களுக்கு சில சிரமங்கள் இருந்துச்சு. இந்த சிரமங்களை போக்கி மக்களுக்கு உதவுற வகையில ஒரு உருவாக்கி இருக்கக்கூடிய புதிய திட்டம்தான் இந்த மக்கள் முதல்வர் திட்டம். முதல்வரின் முகவரி துறையால இன்னைக்கு தொடங்கி வைக்கப்படுது. அரசோட சேவைகளை மக்களுக்கு நெருக்கமாக கொண்டு போய் எல்லா பொதுமக்களுக்கும் எல்லா சேவைகளும் எளிதாக கிடைக்க செய்கிறது தான் இந்த திட்டத்தோட முக்கிய நோக்கம். அதாவது செயல்முறையை விரைவுபடுத்துறது, தாமதங்களை குறைக்கிறது, சமர்ப்பிக்க வேண்டிய ஆவணங்களை குறைக்கிறதுன்னு விரைவாகவும் எளிதாகவும் சேவைகள் வழங்குகிற நோக்கத்துல தான் இந்த திட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. மாற்றுத்திறனாளிகள், முதியோர் போன்றவர்களோட சிரமங்கள் முன்கூட்டியே கண்டறிஞ்சு அதையெல்லாம் தீர்த்து வைக்கிறதுல இந்த திட்டம் தனி கவனம் செலுத்தும். எல்லா நகர்ப்புற மற்றும் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகள்ல வார்டு மற்றும் கிராம ஊராட்சி அளவில் எல்லா மாவட்டங்களையும் சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கும். அதுக்காக திட்டம் இடப்பட்டிருக்கிறது. இந்த முகாம்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் எல்லாரும் ஒரே குடையின் கீழ் கூடி மக்களோட கோரிக்கைகளை வாங்கி பதிவு செய்வாங்க. முகாம்களை பெறப்படுகிற மனுக்கள் எல்லாம் சம்பந்தப்பட்ட துறைகளால 30 நாட்களுக்குள்ள உரிய முறையில் பரிசீலனை செய்யப்பட்டு தகுதியின் அடிப்படையில் உரிய சேவைகள் மக்களுக்கு வழங்கப்படும். இந்த திட்டம் என்னோட நேரடி கண்காணிப்பில் இருக்கும்.